சீமான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட ரெண்டு மடங்கு அல்லது மூணு மடங்கு வாக்கு வருவாருங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆமாம்.
ஆனால் சீமான் டிஎம்கே வேண்டாம், அதிமுக வேண்டாம், காங்கிரஸும் வேண்டாம், பாஜக வேண்டான்னு உறுதியான ஒரு நிலைப்பாட்டில் களத்தில் நின்று அவருக்கு வந்து வாக்கு வலிமை இருக்குங்கிறத காட்டுது. அடுத்து வந்த எலெக்ஷனில் அவர் மிகப்பெரிய ஒரு சாதனை படைப்பாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அதுதான் அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும்போது தனிச்சு நிற்கக்கூடிய அவருக்கு பெரிய கிரெடிபிலிட்டி வரும். சீமான் லீடர்ஷிப்பை விஜய் ஏற்றுக்கிட்டதாட்டுள்ள தகவல்களை சொல்கிறாரு, வெளிப்படையாக அவர் சொல்கிறாரு. சீமானுக்கும் விஜய்க்கும் சந்திப்பு இருந்ததை சொல்கிறாரு. நானும் அந்த இருந்ததாட்டு சில தகவல்கள் எனக்கும் வருது. சீமானும் வந்து விஜய்க்கு வருகை எதிர்பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லும்போது அண்ணா எம்ஜிஆர் மாதிரி இது ஒரு காம்பினேஷன் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதிமுக வாக்கில் எடுத்தால் நாம் தமிழர் வளருது, நாம் தமிழர் வளரும் கட்சி, ஜம்பிங் பார்ட்டி. அதிமுக தேயும் கட்சி, அது தேயும் இது வளருது. கிறிஸ்தவர்கள் வாக்கு திமுக குவிஞ்சு கிடந்த வாக்கு சீமான்ட்ட எவ்வளோ வருது, முஸ்லீம்கள் வாக்கு, அடுத்து பறையர் சமூக வாக்கு, டிரைவர், அந்த இஸ்திரி பெட்டி, அந்த தொழிலாளர் சலவை தொழிலாளர் சகோதரர்கள், இவங்கெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மகிட்ட வந்து சீமானுக்கு நல்ல பர்சன்டேஜ் ஓட்டு வந்துருமா சார்னு கேட்டுட்டு போகிறாங்க.
Lens TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கணிச்ச மாதிரி தான் தேர்தலுக்கு பிந்தைய முடிவுகள் நமக்கு பார்க்கப்படுது. ஸோ அதில் வந்து குறிப்பாக நாம் தமிழரை மறுபடியுமே கட்சியோட பேரை குறிப்பிடாமல் மற்றவைங்கிற இடத்துல தான் வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஆனால் அந்த மற்றவைக்கு பதினாலு விழுக்காடு கணிசமான ஒரு வாக்கு இருக்கிறதாகவும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வாக்கு நாம் தமிழருக்கானது தானா?
நாம் தமிழர் ரொம்ப டஃப்பான ஒரு தேர்தல் களத்தில் நிற்கிறாங்க. இது மக்களவை தேர்தல். இது ராகுல் காந்தி கவுல் பிராமணர் மண்ணு, இந்திரா காந்தி ஸ்வீப்பு, சோனியா காந்தி ஸ்வீப்பு, ப பத்தொம்போதில் ரா ராகுல் காந்தி ஸ்வீப்பு, இருபத்தி நாலில் ராகுல் காந்திக்கு செல்வாக்கு விழுந்துட்டுன்னு நான் ஏற்றுக்கல. விழுந்தா மகிழ்ச்சி, ஆனால் இருக்காது. அதே போல் இங்கே மோடி பிரைம் மினிஸ்டருங்கிறதும் பெரிய அளவுக்கு இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக எக்ஸிட் போல்லாம் பார்த்துருப்பீங்க. மோடி பிரதமருங்கிறதுக்கு பஞ்சாபில் ஒரு ஆதரவு வலிமை வந்ததாட்டு சொல்கிறாங்க, கேரளாவில் வந்ததாக சொல்கிறாங்க, தெலுங்கானாவில் யாருன்னதா சொல்கிறாங்க, ஒரிசா ஸ்டேட் கவர்மெண்டே சிக்கலுங்கிறாங்க. அடுத்து என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாலும் சட்டமன்ற தேர்தல் நடந்தாலும் மம்தா தப்பு வராங்கிறது கேள்விக்குறின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மோடி செல்வாக்கு புதிய மாநிலங்களில் பெற்றுட்டு வரார். பத்தாண்டுகள் பிரதமர், அந்த பாப்புலாரிட்டி. அதில் மோடி இன்னொரு விஷயத்தில் தொடர்ந்து இது கவுல் பிராமணர் மண்ணாட்டு, இந்திரா காந்தி குடும்ப மண்ணாட்டு இங்கே இருக்கிறது, இல்லை ராகுல் காந்தி, இந்த ரெண்டுக்கும் இடையில இந்தியாவிலே பல ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழலை அடைகிறாங்க. ஐஎன்எல்டி அவங்க கிளை கட்சிகள்னாலும் சரி, ஏன் பஞ்சாப் ஆம் ஆத்மினாலும் சரி, கர்நாடகாவில் தேவகவுடா இந்த மாதிரி இஷ்யூ வரும்னு மூணு சீட்டுக்கே அவர் ஒத்துக்கிட்டு போயிட்டார்.
கூட்டணியில் இருந்த போதுமே அந்த சிக்கல் இருக்குன்றீங்க.
பத்து சீட்டுக்கு தகுதியானவர் மூணு சீட்டுக்கு ஒத்துட்டு போயிட்டாருன்னா தனிச்சு நின்னா அங்கே மோடியா ராகுல் ஆணி போயிருங்கிறதுக்காக அவர் போயிட்டார். அதே மாதிரி சந்திரசேகர் ராவ் அவர் காங்கிரஸாலும் பாதிக்கப்படுறாரு, இவராலும் பாதிக்கப்படுறாரு, மோடியாலும் பாதிக்கப்படுறான்னு சூழ்நிலை இருக்கு. இந்த சூழ்நிலையில் சீமான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட ரெண்டு மடங்கு அல்லது மூணு மடங்கு வாக்கு வருவாருங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆமாம்,
இது நான் எந்த பார்வையில் சொல்கிறேன்னா, மக்களவைத் தேர்தலில் ஏழு புள்ளி நாலு சதவீத வாக்கு எடுத்த ஆம் ஆத்மி வந்து சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி மூணு சதவீதத்துக்கு போய் பஞ்சாபில் ஆட்சியை பிடிச்சாங்க. அதே ஆம் ஆத்மி இன்னைக்கு வந்து மக்களவைத் தேர்தலில் வந்து இருபது இருபத்தஞ்சி சதவீத வாக்கு தான் எடுப்பாங்கங்கிற கருத்துக்களும் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது நாம் தமிழர் போன்ற கட்சிக்கு ரொம்ப குரூசியலான ஒரு டைம். இதிலே அவங்க சாதிச்சிட்டாங்கன்னா அது பெரிய இதாக இருக்கும். ஃபெடரல் கருத்து கணிப்பு புதிய தலைமுறையில் பார்க்கும்போது அவங்க காங்கிரஸுக்கும் வாக்கு வலிமை கூடுது, மோடிக்கும் வாக்கு வலிமை கூடுதுன்னா சொன்னாங்க. இன்னைக்கு லோக்னித் த ஹிந்து அவங்க கருத்து கணிப்பிலையும் மோடிக்கு கம்ஃபர்டபுளாக ஜெயித்துருவார், அமைச்சர் ஃபார்ம் பண்ணிடுவார். மோடிக்கு மூணு சதவீத வாக்கு கூடுது, காங்கிரஸுக்கும் நாலு சதவீத வாக்கு கூடுதுன்னு. ஏன்னா மோடி ஏற்கனவே கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கனால அந்த இது வந்து வெற்றியை மோடிக்கு கொடுத்துரும். பட் தேசிய கட்சியான காங்கிரஸுக்கும் நாலு நாலு சதவீத வாக்கு கொடுது. அப்போ மாநில கட்சிகள் வந்து இந்த மோசமான ஒரு இஷ்யூஸ் அவங்களுக்குள்ள இடத்துல தாக்கு பிடிக்கிறதே கஷ்டம். ஆனால் சீமான் டிஎம்கே வேண்டாம், அதிமுக வேண்டாம், காங்கிரஸும் வேண்டாம், பாஜக வேண்டாம்னு உறுதியான ஒரு நிலைப்பாட்டில் களத்தில் நின்று அவருக்கு வந்து எக்ஸிட் போல அவருக்கு ஓரளவு வாக்கு வலிமை இருக்குங்கிறத காட்டுது. நான் சீமானை இந்த எலெக்ஷனில் பார்க்கல. இந்த கடுமையான நெருக்கடியான தேர்தலில் அவர் தாக்கு பிடிச்சி நின்றுட்டாருன்னா அடுத்து வர எலெக்ஷனில் அவர் மிகப்பெரிய ஒரு சாதனை படைப்பாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அதுதான் அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும் போது தனிச்சு நிற்கக்கூடிய அவருக்கு பெரிய கிரெடிபிலிட்டி வரும். இன்னும் நான் கேள்விப்படக்கூடிய சில விஷயங்கள், சேகுவாரா ஜெய்சங்கர்னு நம்ம தம்பி இப்போ தான் உங்கள்கிட்ட பேட்டி எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த சகோதரர்லாம் சீமான் வந்து சீமான் லீடர்ஷிப்பை விஜய் ஏற்றுக்கிட்டதாட்டுள்ள தகவல்களை சொல்கிறாரு, வெளிப்படையாக அவர் சொல்கிறாரு. சீமானுக்கும் விஜய்க்கும் சந்திப்பு இருந்ததை சொல்கிறாரு. நானும் அந்த இருந்ததாட்டு சில தகவல்கள் எனக்கும் வருது. என்னால் அதை கன்ஃபார்ம் பண்ண முடியல. பட் சேகுவாரா ஜெய்சங்கர் சொல்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா எதை வச்சு சொல்கிறேன்னா, மைக் சின்னத்தை போட்டு விஜய் ஒரு விளம்பரம் கொடுத்தாருனாலே அந்த விவசாய சின்னம் பறிக்கப்படும் போது சீமானுக்கு ஒரு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை அவர் காட்டுறாரு.
மைக் சின்னத்தை வந்து அவங்க
அதே மாதிரி சீமானும் வந்து விஜய்க்கு வருகை எதிர்பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லும்போது அண்ணா எம்ஜிஆர் மாதிரி இது ஒரு காம்பினேஷன் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஃபார்மாலிட்டிஸ் என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. பட் அதற்கான சில இதுகளை தம்பி ஜெய்சங்கர் பேசுகிறாரு. ஓகே, அதே நாம் பொறுத்திருந்து பார்க்கணும். என்னோட பார்வை, நாம் தமிழர் ஐந்தாம் முறை தனிச்சு போட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு மக்கள் மத்தியில் உள்ள நம்பிக்கையும் ஆதரவும் பெருசாக இருக்குங்கிறது என்னோட பார்வை.
சார், இப்போ இந்த தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட பதினாலு விழுக்காடு வரைக்கும் மற்றவைகள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது இரட்டை இலக்கத்துக்கு மேலே நாம் தமிழருக்கு போவாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த தேர்தலில் நாம் தமிழருக்கு மிக வலிமையான இருந்த காரணிகள் என்னெல்லாம் சார்?
நாம் தமிழருக்கு இந்த தேர்தலில் எல்லா தேர்தலுமே நாம் தமிழருக்கு உள்ள விஷயங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டிஸ்க்காக அவர் நிற்கிறது. அது கன்ஷிராம் பாணியில் நிற்கிறது, தொடர்ந்து தனித்தே நிற்கிறது. இது மக்களவை தேர்தல்னால அந்த தனித்துங்கிற அந்த இது வந்து மோடி ராகுல் காந்தி அவங்களுக்கு பார்லிமெண்ட் இஷ்யூ சம்பந்தமாக இருந்தாலும் கூட தொடர்ந்து தனித்தே நிற்கிறது அவருக்கு ஒரு ப்ளஸ் தான்.
வேட்பாளர்களும் கூடுதல் வலிமைன்னு சொல்லியிருந்தீங்க நீங்கள் இதுக்கு முன்னாடி.
வேட்பாளர்கள் கூடுதல் வலிமை தான். எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான படித்த டாக்டர்கள் எல்லாமே வேட்பாளர்கள் கூடுதல் வலிமை தான். நியூ ஓட்டர்ஸ் அவங்களுக்கு ஒரு வலிமை தான். கமலஹாசனும் தினகரனும் மாற்றுங்கிறத விட்டு வெளியேறினது அவங்களுக்கு ஒரு வலிமை தான். பட்டு மாற்றுங்கிறதுக்குள்ள மோடிக்கு ஒரு வேல்யூ அடிஷனாக அண்ணாமலைக்கும் ஒரு இமேஜ் கிடைச்சிது.
சார், இதில் வந்து இப்போ பிரதம வேட்பாளர் இல்லாமல் தேர்தல் சந்திச்சவங்க பார்த்தீங்கன்னா அதிமுகவும் நாம் தமிழரும் தமிழகத்தில். அப்போ அதிமுக நாம் தமிழருடைய ஓட்டு விகிதம் எப்படி சார் இந்த தடவை பிரிஞ்சிருக்கும்?
நாம் தமிழர் வளரும் கட்சி, ஜம்பிங் பார்ட்டி. அதிமுக தேயும் கட்சி, அது தேயும் இது வளருங்கிறது என்னோட பார்வை.
அதிமுகலேருந்து வாக்குகளை நாம் தமிழர் எடுக்கிறாங்கன்றதையும்
அதிமுகலேருந்து வாக்கள் நாம் தமிழர் எடுக்கிறாங்கிற உண்மை. அதிமுக வாக்களை எடுத்தால் நாம் தமிழர் வளருது. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது நாம் தமிழர் ஒன்று புள்ளி ஒன்று சதவீத வாக்கு தான் எடுத்தாங்க. இப்போ நாம் தமிழர் வந்து ஆறு புள்ளி எட்டு அசம்பிளியில் எடுத்துட்டாங்க. அடுத்த அசம்பிளிலெல்லாம் எடப்பாடி பழனிசாமியை சீமான் தாண்டி போகிறதுக்குள்ள வாய்ப்புகள் கூட வரலாம். இது பாராளுமன்ற தேர்தல். பாராளுமன்ற தேர்தலில் அவங்க வழக்கமாக அதிமுக வாக்களை பலவீனப்படுத்தினவங்க இந்த தடவை திமுக அணிக்கு போட்டி இல்லைன்னு லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸில் பறையர், கிறிஸ்தவர், முஸ்லீம் வாக்களை திமுக அணியிலிருந்து தன் பக்கம் எடுக்கலாம்.
சிறுபான்மையினர் ஓட்டுகள்லாம் அங்கே வாங்கிப்பாங்க.
இது ஒரு கிரே ஏரியா, முடிவுக்கு வர முடியாத ஒரு ஏரியா. இந்த ஏரியாவில் வாக்குகள் பரிமாற்றம் எப்படி இருக்குங்கிறத ஸ்டடி பண்ணிட்டு தான் அடுத்த கட்ட பொலிட்டிக்கல் நகர்வுகள் நாம் தமிழரோட வியூகங்கள் எப்படி இருக்குன்னு நாம் சொல்ல முடியும். இதில் வர ஆரம்பிச்சிட்டோன்னா அது அடுத்த கட்டம் விஜய் போன்றவங்க சீமான முதல்வராக ப்ரொஜெக்ட் பண்ணுறது வந்து அந்த வருகையை ரொம்ப ஒரு கேட்டலிஸ்ட் ஆட்டு பெரிய அளவில் அது துரிதப்படுத்த வாய்ப்பு இருக்குது. டு டு பி சீன், கிறிஸ்தவர்கள் வா வாக்கு திமுகட்ட குவிஞ்சு கிடந்த வாக்கு சீமான்ட்ட எவ்வளோ வருது, முஸ்லீம்கள் வாக்கு முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை போன்ற இஷ்யூ எல்லாம் சீமான் எடுத்து ஃபைட் பண்ணுறாரு, எவ்வளோ வருது. அடுத்து பறையர் சமூக வாக்கு, பறையர்களுக்கு போதுமான அதிகாரம் இல்லைங்கிற ஒரு கருத்தியால் சீமான் ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறாரு. இதெல்லாம் எவ்வளோ வருதுங்கிறத ஸ்டடி பண்ணிட்டு தான் அடுத்த கட்டத்தை நாம் சொல்ல முடியும்.
ஓகே
ஸோ சீமானுக்கு இந்தந்த சூழலில் வாக்கு வலிமை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். மேலும் சீமானுக்கு ஓட்டு சைலண்ட் ஓட்டுங்கிறதுனால நம்மளால் அதை ஜட்ஜ் பண்ண முடியல. இப்போ எளிய பிரிவு மக்கள், டிரைவர், இந்த மாதிரி இது இந்த இது அந்த அந்த இஸ்திரி பெட்டி அந்த அந்த தொழிலாளர் சலவை தொழிலாளர் சகோதரர்கள் இவங்கெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மகிட்ட வந்து சீமானுக்கு நல்ல பர்சன்டேஜ் ஓட்டு வந்துருமா சார்னு கேட்டுட்டு போகிறாங்க.
உழைக்கும் வர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்க
நம்ம வாய்ப்பு இருக்குங்கிறத அவங்களுக்கு பதிலாக சொல்கிறோம். அப்போ இந்த பிரிவு மக்கள் தான் சீமானை வந்து பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னு தெரியுது. அவங்க வந்து சைலண்ட் ஓட்டர்ஸ்.
சார். அதே மாதிரி இப்போ விஜய் அவர்கள் வந்து சீமானவர் ஆதரிச்சதுனால சில பட்டியலான நம்ம வாக்குகளும் அங்கே போயிருக்கிறதா இதுக்கு முன்னாடி ஒரு கருத்தியில் சொல்லியிருந்தீங்க. அது இந்த தேர்தலில் உண்மையாக நடந்திருக்குதா சார்?
நான் எனக்கு எனக்கு அப்சர்வ் பண்ணாதான் நான் சொன்னேன். விஜய்க்கு நான் எதிரானவங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை பலரும் கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அது திருமலை ஷூட்டிங்கில் இருக்கும்போது என்னோட நண்பர், விஜய்க்கு நண்பர், ஒரு காமன் ஃப்ரெண்டு, இன்னைக்கு ஒரு உயரிய இடத்துல நீதித்துறையில் இருக்கிறாரு, லயோலா காலேஜுக்காரரு. எங்கள் சாருக்கு சகோதரி மகன், சாரோட சகோதரி மகன் தான். அப்போது அவர் வந்து எனக்கு சினிமா நாலேஜ் உண்டுன்னு அவருக்கு தெரியும். அந்த நண்பர் வந்து ஹைதராபாத்தில் திருமலை ஷூட்டிங்கில் இருந்த விஜயோட கனெக்ட் பண்ணி ரவீந்திரன் துரைசாமி பேசுவார், என் ஃப்ரெண்டு நியாயமாக எதுனாலும் சொல்லுவாருங்கிறத சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி பேச வைக்கும்போது விஜய் மனம் விட்டு பேசினார். இது ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குன்னாரு இந்த சினிமா இது. இப்போ நான் சொன்னேன், கன்ஃபியூஷனுக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு மினிமம் கேரண்டி இருக்குது. மினிமம் கேரண்டி உள்ளவங்க பெரிய ஹிட்டு கிடச்சா பெரிய இடத்துக்கு வரலாம். ஸோ ஒரு பெரிய ஹிட்டு உங்களுக்கு கிடைக்கிறது வரை நீங்கள் மினிமம் கேரண்டியை மெயின்டைன் பண்ணிட்டு போகணும். மினிமம் கேரண்டிக்கு வந்து இங்கே எது வழிவகை பண்ணும்னா, இன்றைக்கு உள்ள சினிமா ஆடியன்ஸே தேட்டரில் குறைஞ்சி போயிட்டாங்க. நாற்பது சதவீத சினிமா ஆடியன்ஸ் வந்து தலித் மக்கள் தான். ஸோ தேட்டர் ஆடியன்ஸ் அவங்க தான் இருக்கும்போது நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கரை ப்ரொஜெக்ட் பண்ணுறது எனக்கும் இயல்பாக பிடிக்கும். அது அம்பேத்கரை ப்ரொஜெக்ட் பண்ணி படங்களில் காட்டுங்க, தலித் இஷ்யூஸை படங்களில் முன்னிறுத்துங்கிறத நான் அவர்கிட்ட சொன்னேன். ஸோ அந்த இடத்துக்குள்ளே இன்னும் சில பிரச்சனைகளை கேட்டார். ராமகோபாலன்ஜி பிரச்சனைலாம் அது சினிமாவுக்கு ஒன்றும் பாதிக்காது, அது நீங்கள் மினிமம் கேரண்டி ஆடியன்ஸ் யார் வந்தால் என்ன, அது வரணும், அதுதான் உங்களுக்கு பலன் கொடுக்கலாம் நம்ம சொன்னோம். ஸோ விஜய்க்கும் நமக்கும் வந்து கான்டாக்ட் இருக்குங்கிறதும் தெரியாதவங்க தான் சில இதுகளில் வேலைகளில் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர, நம்ம விஜய் விஷயத்தில் சரி நம்ம மனசில் பட்டதை நியாயத்தை சொல்கிறோம், அவ்வளோதான். அந்த இது மைக் சின்ன விளம்பரம் போட்டது சீமானுக்கு ப்ளஸ்ங்கிறதான் நம்ம சொன்னோம். இப்பவும் நம்ம சொன்னால் அது சீமானுக்கு ப்ளஸ் தான். பட் விஜயை பொறுத்தவரை பலம் நிரூபிக்காதவருங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம்.
அரசியல் களத்தில் புது ஆள்.
புது ஆளுங்கிறத நம்ம பதிவு பண்ணுறோம். ஸோ புது ஆளுங்கிறவர் வந்து எடுத்த எடுப்பிலே ஒரு கூட்டணினா அதுக்கு பேர் கேட்லி ஸ்போர்ட்ஸுங்கிற இதுதான். அது சீமானும் விஜய் முடிவு பண்ண வேண்டியது, அது அவங்களுக்குள்ள உள்ள இது. நம்ம நம்ம கருத்தாக சொல்லும்போது அந்த இடத்துல விஜய் வந்து ஒரு கிரியா ஊக்கிங்கிற இடத்துல தான் இருக்கிறாரு. இப்போ இன்றைக்கும் அவர் கிரியா ஊக்கிங்கிற இடத்துல அவர் குறிப்பாக கிறிஸ்தவர் வாக்குகளுக்கும் பறையர் சமூக வாக்குகளுக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க அளவு இருக்க முடியும். இதையும் தாண்டி எல்லா ஜாதியிலையும் அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்கங்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கு நமக்கு தெரிஞ்ச உண்மைதான். எனிவே அவர் பலம் நிரூபிக்காதவருங்கிறது நம்மளோட கருத்து. அது மட்டும் இல்லை, க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ளவங்களை பற்றிய என்னோட கருத்து விஜய்க்கும் பொருந்தும்.